இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
مولانا محمد بارك وسلم عليه. اللهم أنت السلام أنت السلام تبارك يا ذا الجلال والإكرام. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق. أحدا صمدا لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. ربنا لا تزغ قلوبنا ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
புனித ரமலான் மாதத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முப்பத்தி ஏழாவது வட்ட துணை செயலாளர் அன்பு தம்பி, அகில இந்திய பத்திரிகை ஊடக சங்கத்தின் மாநில துணை செயலாளருமான குமார் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கும் இந்த இஃப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியானது மத நல்லிணக்கத்துக்கான சிறந்த எடுத்துக்காட்டு. தன்னுடன் பழகக்கூடிய இஸ்லாமிய மற்றும் கிறிஸ்தவ இந்து நண்பர்களிடம் வேற்றுமையை காட்டாமல் எந்த ஒரு மத நிகழ்வானாலும் மிகச் சிறப்பாக ஒவ்வொரு ஆண்டும் நடத்தி கொண்டிருக்கிறார். அவரது இந்த பணி தொடரட்டும். மத நல்லிணக்கத்தை மேலோங்க செய்யும் அவருடைய அர்ப்பணிப்புக்கு அகில இந்திய பத்திரிகை ஊடக சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஓகேவா? இஃப்தார் நோன்பு திறப்பு நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் தமிழ்நாடு இருசக்கர வாகன டீலர் சங்கத்தின் தலைவர் துர்கா பிரசாத் அவர்களுக்கும், பிரதீஷ் அவர் அவர்களுக்கும் மற்றும் ஊடகர் அண்ணன் வியாசை முரளி அவர்களுக்கும், இந்த ப வட்டத்தின் செயலாளர் மகாலிங்கம் அவர்களுக்கும் குமரமணி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என்னுடைய ஸ்தாபனத்தின் வளர்ச்சியின் நோக்கத்தின் மென்மேலும் இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்பது என்னோட குறிக்கோள். மீண்டும் ஒரு முறை இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்காக.